கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். 297வது வேத வினாடி பகுதியினுடைய பதிலை சொல்லிவிட்டு 298வது வேத வினாடி பகுதிக்கு நம்ம செல்வோம். 297வது வேத வினாடி பகுதியில் கேட்கப்பட்ட கேள்வியின் தலைப்பு நல் நடக்கைகள். அதில் முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி, உதவ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் யார் அப்படின்னு சொன்னால் இந்த நல்ல சமாரியன் என்று சொல்லி நாம் சொல்ல முடியும். சமாரியன் அடிபட்டு கிடந்தவனுக்கு உதவி செய்த அனுபவம். ரெண்டாவது, கனம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் யாருன்னு சொன்னால் தானியேல். தானியேலை அவர் ஜெபம் பண்ணதுக்காக குற்றஞ்சாட்டப்பட்டு சிங்கக்கபியில் போடப்படுறாரு. அப்போது சிங்கக்கபியிலே அவரை போட்ட அந்த தரியு தானியேலை பார்ப்பதற்காக அதிகாலை வேளையிலே அந்த கெபிக்கு பக்கத்தில் வருகிறத பார்க்குறோம். தானியேலே என்று சத்தமிட்டு கொண்டு வந்தார். அதற்கு இந்த தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க என்று சொல்லி சொன்னதை நம்ம பார்க்குறோம். யோசித்து பாருங்கள், அவர் நியாயப்படி பார்த்தா தன்னை அந்த கெபிக்குள்ளே போட்ட அந்த ராஜாவை அவர் ஏதாவது கோபித்து கொண்டிருக்கணும். ஆனால் அவர் ராஜாவை நீர் வாழ்கன்னு சொல்லி சொன்னார். தானியேலை போல கனம் பண்ண வேண்டும். மூன்றாவது, எளிமையாய் வாழ வேண்டும், எளிமையாய் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் யோவான் ஸ்நானகன். வனாந்தரத்திலே ஒரு எளிமையாக நபராக இருந்து அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். நான்காவது கேள்வி, உபசரிக்க வேண்டும். உபசரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ஆபிரகாம். அறியாமல், தேவதூதர்கள் என்று அறியாமல் அவர் உபசரித்தார் என்று நம்ம பார்க்குறோம். ஐந்தாவது கேள்வி, மற்றவர்களுக்கு நல்லது நடந்தால் சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் யார் சொல்லலான்னா யோனத்தான். சவுலுக்கு பிற்பாடு தாவீது ராஜாவாக்கப்படுறாரு. அதை நினச்சி அவர் பொறாமப்படலை, கஷ்டப்படலை, வருத்தப்படலை. ஏனென்று சொன்னால் சவுலுடைய பிள்ளை யோனத்தான். ஆனாலும் தாவீது ராஜாவானதுக்காக அவர் சந்தோஷப்பட்டு அவரோடு நெருங்கி பழகினார். அடுத்த ஆறாவது கேள்வி, மற்றவர்கள் சுமையை சுமக்கணும் அப்படிங்கிற உதாரணம் ரெபேக்காள். கஷ்டப்பட்டு தூர இடத்துலேருந்து பிரயாணப்பட்டு வந்த அந்த எலியேசர் ஒட்டகம் இவங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுத்ததை நம்ம பார்க்குறோம். அவங்க ஒரு சுமையோடு வந்திருப்பாங்க, அந்த சுமையை இவங்களும் சுமந்ததை நம்ம பார்க்கலாம். ஏழாவது கேள்வி, ஊழியக்காரர்களை கனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் யாருன்னா சூனேமியாள். அந்த சூனேமியாள் எலிசாவுக்காக ஒரு அழகான ஒரு மேல் வீட்டை ஆயத்தம் பண்ணி அவங்களுக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எட்டாவது கேள்வி, பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யணும், பகைக்கிறவர்களுக்கும் நன்மை செய்யணும் அப்படிங்கிற உதாரணம் யோசேப்பு. தன்னுடைய சகோதரர்கள் அவரை பகைத்தாங்க, ஆனாலும் அவங்களுக்கு உதவி செஞ்சார். ஒன்பதாவது கேள்வி, எளியவர்களை அவமதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல உதாரணம் யாருன்னு சொன்னால் போவாஸ், ரூத் மற்றும் நகோமி ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, ரொம்ப கஷ்டத்தோடு வர்றாங்க. ஆனால் அந்த எளியவர்களை இந்த போவாஸ் அவமதிக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். 10வது மற்றும் கடைசி கேள்வி, பலவீனரை தாங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, அந்த திமிர்வாதக்காரனை சுகமாக்குவதற்காக 4 பேர் சுமந்து சென்ற அந்த அனுபவம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் போயிட்டு சுகமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு செல்கிறாங்க. கூரையை பிரித்து கீழே இறக்குன அந்த அனுபவம் பலவீனரை தாங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக அவர்களை நாம் சொல்ல முடியும். ஓகே, 298வது வேத வினாடி பகுதிக்கு நம்ம செல்வோம். 298வது வேத வினாடி பகுதியினுடைய தலைப்பு என்னென்னு பார்த்தோம்னா, சங்கீதத்தில் ஒரு வசனம். அதாவது ஒரு வசனத்தினுடைய முதற் பகுதியோ ரெண்டாவது பகுதியோ நான் ஒவ்வொரு வார்த்தையினுடைய முதல் எழுத்துக்களை சொல்லி அங்கே போட்டிருப்பேன். இப்போ பாருங்கள், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் க ஏ மே அப்படிங்கிற க ஏ மே அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கும். அதாவது கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார் அப்படின்னு 3 முதல் எழுத்துக்களை மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த 3 வார்த்தையினுடைய முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கும். அதை வைத்து நீங்கள் ஒரு பிரபலமான வசனத்தை கண்டுபிடிக்கணும். எல்லா பதில்களும் சங்கீதத்திலிருந்து ஒரு வசனத்தினுடைய முதற் பகுதியாகவோ நடுப்பகுதியாகவோ கடைசி பகுதியாகவோ இருக்கலாம். நீங்கள் பார்த்து பதிலளிக்க வேண்டும். ஆனால் ரொம்ப எளிதான கேள்விதான். அதாவது நம்ம அடிக்கடி படிக்கிற பிரபலமான வசனங்களை தான் நான் எடுத்திருக்கிறேன். அதனால் நீங்கள் எளிதாக பதிலளித்து விடலாம். சங்கீதத்தில் ஒரு வசனம். ஓகே, முதலாவது கேள்வி ஜே கே மா யா உ வ. ஜே கே மா யா உ வ. சங்கீதத்திலிருந்து ஒரு வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது கேள்வி க க நீ நோ. க க நீ நோ. ஓகே, மூன்றாவது கேள்வி அ த சி உ மு. இதை வைத்து ஒரு வசனத்தை கண்டுபிடிக்கணும். அ த சி உ மு. ஓகே, நான்காவது கேள்வி உ வே நே மி ச. உ வே வே நெடில் நே நெடில் மி குரில் ச. அடுத்தது ஐந்தாவது கேள்வி உ பி சே ஏ போ.
உ பி குறில் பி, சே குறில் சே, ஏ குறில் ஏ, போ. சங்கீதத்தில் உள்ள ஒரு வசனத்தை கண்டுபிடிக்கணும். ஆறாவது கேள்வி, உ அ ச உ அ சு இ. ஒரு வசனத்தை கண்டுபிடிக்கணும் சங்கீத புத்தகத்திலிருந்து. ஆறாவது கேள்வி மறுபடியும் சொல்லிடுறேன். உ அ ச உ அ சு இ. இ வந்து குறில் இ. அடுத்தது ஏழாவது கேள்வி, க ப பே சி ஆ. க ப பே குறில் பே, சி குறில் சி, ஆ. ஓகே, எட்டாவது கேள்வி, து பா உ அ வி. து பா உ அ வி. விங்கிறது குறில் வி. ஒன்பதாவது கேள்வி, க ப ம அ பா அ. மறுபடியும் சொல்கிறேன், ஒன்பதாவது கேள்வி, க ப ம அ பா அ. பத்தாவது கேள்வி, க ஏ ஏ மு வை. க ஏ ஏ மு குறில் மு வை. ஓகே, இப்படி 10 கேள்விகள் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இந்த 10 வசனத்தையும் நீங்கள் கண்டுபிடித்து இருப்பிடத்தோடு அனுப்ப வேண்டும். நீங்கள் இருப்பிடம் மாத்திரம் அனுப்பினால் கூட போதும். இருப்பிடம் மாத்திரம் அனுப்பினால் கூட போதும், உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைத்துவிடும். அட்டன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அரை மதிப்பெண் கிடைக்கும். உற்சாகமாக நீங்கள் பங்கு பெற உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.